ஒரு மன்னர் சூல அடிச்சிட்டு போறாரு அவர் எங்க ஓனால அடி சூல அடி வர பூட்டில் கூட அடி பாரு அந்த காத டிக்கில் டிக்கில் ஆ டிக்கில் கூட அடி அந்த வார்த்தை அந்த வார்த்தை டிக்கினா என்ன தெரியுமா பின்னாடி

இதெல்லாம் இருந்து உங்களுக்கு நான் வாங்கி கொடுத்துனா வெள்ளைக்காரன் இருந்து என்னையாண்டா அப்படி பாடாப்படுத்துறீங்க என்ன தூய்மை உண்டியில் போறீங்க காத்து இல்லாது கேட்டா என்ன தூய்மை பேங்கில் போறீங்க கட்டு கட்டி போட்டுறான்டா

ஐயா இவ்ளோ லெந்தா பேசுறனா இவன் தான் எடுத்துறபா லெந்த் ஆளு போட்ட அவ பார்த்த உடனே ஆளு வந்துருவா அப்படி அவ ஆகும் ஆமா அவள பார்த்த லெந்த் கரெக்டா அவ பேசுற இவ்ளோ நீளமா பேசுறா அவள நீட்டா உங்களுக்கு எல்லாம் தெரியதா அவளுக்கு மட்டும் தான் தெரியும் எவ்வளவு நீட்டு எவ்வளவு கம்மி எனக்கு தான் தெரியும் உங்களுக்கு தெரியாது ஆமா ஒரு பாக்கத்துல கடையாது ஆமா ஆப்பின உழைத்து வாழ வேண்டும் பிறர் உழைப்பில் மட்டும் வாழவே கூடாது

ஏன்னா நல்லவங்க பேர்லாம் நீ அமைதியா இல்ல ரெண்டு பல்லா கிட்ட வே சாக்காலத்து பத்து வேளை பல்லோட போச்சு ஏன் என்ன வேற ஒன்னு இல்லை ஏய் சாரி

அதனால குட்டி கொஞ்சம் அமைதியா இருடாட்டே அது கேள்வி அமக்கல மடிங்க நம்ம அவன் அதனால எவ்வளவு பெரியவர்கள் இருக்கிறாங்க என்ன பேசணும் ஏது பேசணும் வயசுல பெரியவங்க இருக்கிறாங்கன்னா என்ன நம்ம கத்துக் கொடுக்கணும் நல்ல விஷயத்த மட்டும் எதுக்காக வாழ்றோம் அந்த சமுதாயத்துல வாழ்றேன்னா முக்கியமா ஒழுக்கமா